வணக்கம், நான் Bavani Muthuramalingam. இப்போது ஒரு பையன் வந்து ஸ்கூல்லையும் படிச்சுட்டு வேலைக்கும் போயிருந்திருக்கான். அப்போது அந்த முதலாளி வந்து ஏதாவது வேலை வேலை குறையா இருந்தால் திட்ட மாட்டாராம், ஆனால் தண்டனை கொடுப்பாராம். என்னென்னா டெய்லி அவனுக்கு பேட்டா ஐம்பத் ஐம்பது ரூபா. அந்த வேலை சரியாக செய்யலைன்னா, அதாவது டேட் சரியாக கிழிக்கலை, வாசலில் சாக்கை வந்து சரியான முறையில் போடலை, ஃபைலை ஒழுங்காக எடுத்து தரல அப்படின்னு ஏதாவது ஒரு குறை இருந்துச்சுன்னா அவர் நாற்பது ரூபா தான் கொடுப்பாராம். அப்போ அந்த அம்மா திட்டுவாராம், ஏன் என்ன அவர் ஒரேடியாக இது பண்ணுறாரு வைக்கிறாரு, இப்படியா செய்வாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவங்க அம்மா திட்டுவாங்க போல். ஆனால் போக போக என்னாச்சுன்னா, அவங்க வீட்லேயும் சரி அலுவலகத்துலேயும் சரி அவன் வந்து கரெக்டாக வேலையை செஞ்சிருவானாம். என்னென்னா அந்த ஐம்பது ரூபாய் வாங்கிடணும், பத்து ரூபா குறைச்சி வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவன் கரெக்டாக செஞ்சிடறானா. அப்போத்தான் அவங்க வந்து முதலாளியை பாராட்டினாங்களாம், பரவாயில்லையே இவர் செஞ்சதுனால என் பிள்ளை வந்து எல்லா விஷயத்துலேயும் கரெக்டாக இருக்கானே அப்படின்னு நினச்சாங்களாம். இது உண்மையிலே ஒவ்வொரு தாயாருக்கும் வந்து இது ஒரு பெரிய விஷயம். தண்டனை கொடுக்கறது வந்து இந்த மாதிரி தண்டனை கொடுக்குங்க, அடிக்காதீங்க, செய்யாதீங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?